சில பேர் கேள்வி கேட்டு உங்களை நோக்கடிச்சிருவான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் சார், முந்தானத்து ஃபோன் பண்ணி சொல்கிறான், அடுத்த வருஷமும் ஒழுங்காக இருக்காது போல இருக்குதுன்றான். ஏன்டானா கூட்டி பாரு 8 வருதுன்றான் 2024. டேய் அது என்ன ஆர்டிஓ ஆஃபீஸாடா 8 வருது 10 வருதுன்னு? எல்லாமே அப்படிதான். நல்லது செய்தால், நல்லது செஞ்சாலும் ஜாகிரதையாக செய்யணும், இல்லைன்னா டென்ஷன். எனக்கு கூட நல்லது செய்யலான்னு முன்னாலெல்லாம் இருந்தது. இப்போ நாம உண்டு, நம்ம வேலை உண்டு. சார் இந்த பேங்க்கு போய் பாருங்கள், இப்போல்லாம் எங்கே பேங்க்கே போகிறதில்ல, எல்லாம் நெட்டுலேயே முடிச்சிடுறோம். அப்படியே போய் பாருங்களேன், பேங்க் வரவங்களாம் பார்த்துக்கிறீங்களா, நல்ல டிப்டாப்பாக பை எடுத்துன்னு வருவானுங்க, கூலிங் கிளாஸ் போட்டுப்பானுங்க, மொபைலு, சார்ஜரு, காதுக்கு அந்த மொபைலுக்கு போடுற இந்த இது எல்லாம் எடுத்துன்னு வருவான். பேனா எடுத்துன்னு வர மாட்டான் பேங்க்குக்கு, பேனா பிச்சை எடுப்பான். ஆனால் தமிழன் வசதியானவன் சார், பிச்சைனா இங்கிலீஷில் தான் எடுப்பான். எஸ்கியூஸ் மீ pen please அப்படின்னு கொடுத்தீங்கன்னா திரும்பி கொடுக்க மாட்டான், திரும்பி போயிடுவான். நிறைய பேனா தொலைச்சிருக்கார். அதனால் நான் என்ன பண்ணேன், நீ என்னை எப்படி ஒன்றா நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி எவனாவது பேனா கேட்டால் மூடியை கழட்டின்னு கொடுப்பேன். அப்படியே பார்க்கும்போது என்னை கொலகார இருக்கிற மாதிரி பார்ப்பாளுங்க. டாய் நம்பிக்கை இல்லாமல் சார் நம்ப மாட்டீங்க, 18 மூடி இருக்குது என்கிட்ட, தூக்கி போட்டு விட்டாருங்க. ஸோ அன்னிலேருந்து இப்போல்லாம் பேங்க்கு போய் எவனாவது எஸ்கியூஸ் மீ நானா பேனாவா அப்படின்னு கொடு, நானே ஃபில்லப் பண்ணி தரேன், நீ கை வச்சுக்கோ, கொடுக்க மாட்டேன். ஆமாங்க, உண்மையிலே கஷ்டம்.